வணக்கம். இன்றைக்கி paniyaram எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. கேரட் நல்லா துருவி போட்டுக்கோங்க. இதை நல்லா கொஞ்சம் வதக்குங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை அப்படியே மாவில், இட்லி மாவில் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பணியார கடாயை கேஸ் ஸ்டவ்வில் வச்சு இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எல்லா குழியிலையும் எண்ணெய் ஊற்றிட்டு கலந்து வச்சுக்கிற மாவை இந்த எல்லா குழியிலையும் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா வேக விடுங்க. வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு இந்த பக்கமும் நல்லா வேக விடுங்க. அவ்வளோதான், paniyaram ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பணியாரத்துக்கு கார சட்னி வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நன்றி.